ലോകത്തിൻ താങ്ങുകൾ നീങ്ങിപ്പോയിടുമ്പോൾ ലോകക്കാരെല്ലാരും കൈവെടിഞ്ഞിടുമ്പോൾ, ലോകത്തിൻ താങ്ങുകൾ നീങ്ങിപ്പോയിടുമ്പോൾ ലോകക്കാർ എല്ലാരും കൈവെടിഞ്ഞിടുമ്പോൾ, സ്വന്തം സഹോദരർ തള്ളിക്കളയുമ്പോൾ യോസേപ്പിൻ ദൈവമേ കൂട്ടാളി ആണ്. സ്വന്തം സഹോദരർ തള്ളിക്കളയുമ്പോൾ യോസേപ്പിൻ ദൈവമേ കൂട്ടാളി ആണ്. KRISTHIYA JEEVITHAM സൗഭാഗ്യ ജീവിതം കർത്താവിൻ കുഞ്ഞുങ്ങൾ കാണുന്ന ദായകം. KRISTHIYA JEEVITHAM ഓ കർത്താവിൻ കുഞ്ഞുങ്ങൾ കാണുന്ന ദായകം. കാകള ശബ്ദങ്ങൾ കേട്ടിടാൻ നേരമാ കഷ്ടങ്ങൾ ഏറ്റയ പ്രിയനെ കാണാറായി. കാകള ശബ്ദങ്ങൾ കേട്ടിടാൻ നേരമായി കഷ്ടങ്ങൾ ഏറ്റയ പ്രിയനെ കാണാറായി. എന്നു നീ വന്നിടു, എപ്പോൾ നീ വന്നിടു, എത്ര നാൾ നോക്കി ഞാൻ പാർക്കേണം പ്രിയനേ. എന്നു നീ വന്നിടു, എപ്പോൾ നീ വന്നിടു, എത്ര നാൾ നോക്കി ഞാൻ പാർക്കേണം പ്രിയനേ. എത്ര നാൾ നോക്കി ഞാൻ പാർക്കേണം പ്രിയനേ. KRISTHIYA JEEVITHAM സൗഭാഗ്യ ജീവിതം കർത്താവിൻ കുഞ്ഞുങ്ങൾ കാണുന്ന ദായകം. KRISTHIYA JEEVITHAM
സൗഭാഗ്യ ജീവിതം
കുഞ്ഞുങ്ങൾ കാണുന്നതായത്. சில வேத வசனங்களை நம்முடைய மனக்கண்கள் முன்பதாக நாம் நிறுத்தி வைப்போம். மார்க்கு சுவிசேஷம் 10ஆம் அத்தியாயம் அதனுடைய 51வது வசனத்தின் முதல் பகுதி நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இயேசு அவனை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறாய் என்றார். 1 ராஜாக்களின் புஸ்தகத்தில் 3ஆம் அத்தியாயத்தில் நாம் கடந்து வருவோம். அந்த வசனம், நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள். தொடர்ந்து எஸ்தேரின் புஸ்தகத்தில் 7ஆம் அத்தியாயத்தில் நாம் கடந்து வரலாம். எஸ்தேரின் புஸ்தகம் 7ஆம் அத்தியாயம் 2வது வசனத்தில் நாம் கடந்து வரும் பொழுது குறிப்பாக அங்கே நாம் இப்படி பார்க்கிறோம், உன் வேண்டுதல் என்ன? இந்த மூன்று கேள்விகளை நம்முடைய மனக்கண்கள் முன்பதாக நிறுத்தி நாம் தொடர்ந்து தியானிப்பதற்காக சுருக்கமான சில நிமிஷங்கள் எடுத்துக்கொள்ளப் போகிறோம். ரொம்ப அருமையான தேவனுடைய வார்த்தைகள். இந்த காலகட்டத்தில், இந்த சூழ்நிலையில் ஆண்டவர் என்னையும் உங்களையும் பார்த்து கேட்கிறார், மகனே மகளே, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய்? இந்த சூழ்நிலையில் நீ விரும்புகிறது என்ன? ஆண்டவர் கேட்கிறார். ஆண்டவர், மகளே மகனே, இந்த சூழ்நிலையில் உன் வேண்டுதல் என்ன என்று கேட்கிறார். மூன்று வித்தியாசமான சூழ்நிலைகள், மூன்று கேள்விகள். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிற. பர்திமேயு நம்முடைய இரட்சா பெருமானை பார்த்து சொல்லுகிறான், தேவனே, என் கண்கள் திறக்கப்பட வேண்டும், எனக்கு பார்வை வேணுமப்பா, பார்வை இல்லைன்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியாதப்பா, மற்றவர்களுடைய உதவி இல்லையே அப்படின்னு நான் அழுது புலம்புகிற ஒரு மனுஷனாகத்தான், மனுஷியாகத்தான் இந்த உலகத்தில் நான் வாழ முடியும். ஆகையினால தேவனே, என் கண்கள் திறக்கப்படணும். ஏன் நம்முடைய கண்கள் திறக்கப்படணும். நமக்கு தெரியும், ஆதியாகம புஸ்தகத்தில் 21ஆம் அத்தியாயத்தில் கடந்து வரும் பொழுது ஆகாருடைய நிர்பந்தமான நிலைமை குறித்து நாம் அறிவோம். அவள் அழுகிற அழுகையை குறித்து நமக்கு பார்க்க முடியும். செய்வதறியாமல் விழிபிதுங்கி நிற்கிற ஓர் அனுபவம் அவளுடைய வாழ்வில நமக்கு தெளிவாக காண முடியும். எப்பொழுது அவளுடைய கண்கள் திறக்கப்பட்டதோ அந்த நேரம் அவள் அழுகை நின்றது. காண வேண்டியதை அவளுடைய கண்கள் கண்டது. நாம் அந்த வேத பகுதியை ஆராயும் பொழுது காண்கிற நிஜ சத்தியம் என்ன? அவள் பிள்ளையையும் கூட்டிக் கொண்டு தன்னுடைய காலடிகளை முன்னுக்கு வைத்தாள். கண்கள் ஏன் திறக்கப்பட வேண்டும்? அடுத்த அடி எங்கே எடுத்து வைப்பது என்று தெரியாத நம்முடைய வாழ்வில பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறது, மகனே மகளே, உன் கண்கள் திறக்கப்படணும். இல்லைன்னா நம்மளை வாழ முடியாது. அடுத்த அடி எங்கே எடுத்து வைக்கணும்னு நமக்கு தெரியாது. நாம சொல்லுவோம், ஆண்டவரே இதொன்று எனக்கு காண வேண்டாம் ஆண்டவரே, அதுக்கு முன்ன நீர் என் பிராணனை எடுத்து விடும் கர்த்தாவே. அதுக்கு பிறகு என் குடும்பத்திலோ என் ஜனத்திலோ என் பிள்ளைகளிலோ என் தேசத்திலோ என்ன நடக்கணுமோ நடக்கட்டும், நான் உயிரோடு இருக்கும் அளவு ஒன்றும் நடக்கக்கூடாதப்பா. ஆகவே நான் உம்மிடத்தில் கேட்கிறேன், தயவு செய்து என் கண்களை திறக்கணும். எனக்காய் நீர் ஒதுக்கி இருக்கிற வழிகளை நான் காணணும் ஆண்டவரே. என் குடும்பத்துக்காக நீர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற வழிகளை நான் பார்க்கணும் ஆண்டவரே. அதுக்காக நீ என் கண்களை திறக்கணும். எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு கேட்க போறீங்களா? வேணும்னு உள்ளதை ஆண்டவர்கிட்ட கேளுங்க. தேவன் விரும்புகிறத ஆண்டவர்கிட்ட கேளுங்க. கண்கள் திறக்கப்படும் பொழுது உண்டாகும் ஒரு ஆச்சரியமான தெய்வீக மாற்றத்தை குறிப்பாக நமக்கு எண்ணாகம புத்தகத்தில் வரும் பொழுது நமக்கு பார்க்க முடியும். 24ஆம் அத்தியாயத்தில் நாம் கடந்து வரும் பொழுது குறிப்பாக அதனுடைய 3வது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, கண்கள் திறக்கப்பட்டவன் விளம்புகிறதாவது. கண்கள் திறக்கப்பட்டவர்களுக்கு சில காரியங்கள் கண்ணிலே காணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன காணும்? 23வது வசனத்தில் யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. கண்கள் திறக்கலைன்னா நம்முடைய கண்ணு என்ன காணும்? என் வாழ்க்கையில் இதெல்லாம் வர யாரோ சூனியம் பண்ணி வைத்திருக்கிறாங்க. கண்கள் மூடப்பட்ட தீர்க்கதரிசிகள் நம்ம பார்த்து சொல்லுவாங்க, நீ வளராததற்கு காரணம் மந்திரவாதம். கண் திறக்கப்பட்டவன் சொல்லுவான், கண் திறக்கப்பட்டவள் சொல்லுவாள், ஏன் நீ பயப்படுற? உனக்கு விரோதமா மந்திரவாதமும் இல்லை, உனக்கு விரோதமா குறி சொல்லுதலும் இல்லை, கண் திறக்கப்படாதவன் என்ன சொல்லுவான்? ஐயோ, இந்த வீடு பாழாய் போன ஒரு வீடு, இது பாழாய் போன ஒரு குடும்பம். ஐயோ ஆண்டவரே, என்னை இந்த வீட்டுக்கு அனுப்பிட்டீரே, இப்படி ஒரு வீட்டை எனக்கு தந்தீரே, இப்படி ஒரு சூழ்நிலை எனக்கு வைத்தீரே. கண் திறக்கப்பட்டவன் என்ன சொல்லுவான்? 5வது வசனம் 24ஆம் அத்தியாயத்தில், யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகு. வீட்டை பார்த்து பெருமூச்சு விட்டு இப்படி ஒரு வீடு ஆண்டவர் எனக்கு தந்தாருன்னு சொன்னவங்க எல்லாம் எனக்கு கை உயர்த்தி, என் வீடு எவ்வளோ அழகாக இருக்கு. ஷீட்டு போட்ட வீடாக இருக்கலாம், ஓடு போட்ட வீடாக இருக்கலாம், ஓலை கட்டின வீடாக இருக்கலாம், வார்த்து நான் வச்ச நல்ல வீடாக இருக்கலாம். ஆண்டவரே, இப்படியாகலும் நீர் என்னை குடியிருக்க பண்ணுகிறீரே, எவ்வளவு அழகானது. பெரிய வீடு அல்ல தேவனுடைய பிள்ளைகளை, சமாதானம் சந்தோஷம் நிறைந்த ஒரு குடும்ப வாழ்க்கை, ஒரு வீடு, ஒரு வாழ்க்கை, அதுதான் பெருசு. அதை அழகா பார்க்கணும். தேவன் தந்த மனைவி அழகா காணணும், தேவன் தந்த புருஷன் அழகா காணணும். அந்நிய புருஷனை அல்ல, அந்நிய ஸ்திரீ அல்ல. தேவன் நமக்கு தந்த பிள்ளைகளை அழகான பிள்ளைகளாய் காணணும். இப்படி ஒன்று எனக்கு பிறந்ததே நீ சொல்ற அப்படின்னா உன் கண்ணு மூடி இருக்கு, உன் கண்ணு மூடி இருக்கு, உனக்கு தெரியல உன் பிள்ளையின் அழகு. இப்படி ஒரு குடும்பம் எனக்கு தந்தாரே சொல்லாதே. ஒன்னு அந்த குடும்பத்தில் வச்சு என் தேவன் செய்யணும்னு திட்டம் போட்ட காரியங்கள் ஏராளம் இருக்கின்றன. அதுக்கு தான் உன்னை இந்த வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறார். நீ எங்கோ போக வேண்டியவன், ஏதோ புருஷனுக்கு மனைவியாக வேண்டியவள், ஏதோ மனைவிக்கு புருஷனாக வேண்டியவன். ஆனால் தேவன் ஏன் உன்னை இப்படி ஒரு இணைப்பிலே வைத்தார்? அவருக்கு ஒரு நோக்கம் உண்டு. கண் திறக்கப்பட்டால் நமக்கு தெரியும். என்ன தெரியும்? நம்முடைய வீடெல்லாம் அழகா தெரியும். வீடெல்லாம் இருட்டா தெரியுதா? இன்னைக்கு உங்க கண்கள் திறக்கப்பட்டு நீங்கள் வீட்டிலே போகும் பொழுது வீடு அழகா தெரியும். உங்க புருஷன் உங்களுக்கு அழகாக தெரிவார், மனைவி உங்களுக்கு அழகா தெரிவாள், பிள்ளைகள் உங்களுக்கு அழகா தெரிவார்கள், உறவுகள் உங்களுக்கு அழகா தெரியும், உங்க சபை, உங்க ஜனம், உங்க தேசம் உங்களுக்கு அழகா தெரியும். வீணா சும்மா கண்களை மூடி வச்சுட்டு எல்லாம் இருளாய் இருக்கிறது என்று சொல்லாதீங்க. கண்கள் திறக்கப்பட்டவன் சொல்லுவான், எத்தனை அருமையானது. இந்த ஜனம் கூடாரத்தில் தான் தங்குகிறது. ஒவ்வொரு நாளும் இங்கே ஒரு இடத்துல இன்னைக்கு தங்குறாங்கன்னா நாளைக்கு அவங்க எங்க போய் கூடாரம் அடிக்கிறாங்கன்னு தெரியாது. அப்படி நாடோடிகளாக இருக்கிற அந்த ஜனத்தினுடைய கூடாரத்தை தான் தீர்க்கதரிசி என்ன சொல்லுகிறான்? கண்கள் திறக்கப்பட்டவன் என்ன சொல்லுகிறான்? வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகா இருக்கு. ரெண்டு கரத்தையும் உயர்த்தி இன்னைக்கு தந்த வீட்டில் நின்று நிறைவா சொல்லுவீங்களா, என் வீடு எவ்வளோ அழகா இருக்கு. கரி பிடிச்சிருக்குன்னு சில வேளை அந்த வீடை நாம் வெள்ளை அடிச்சிருக்க மாட்டோம். வெள்ளை அடிக்கிறதற்குன்னு ஒன்றும் இருக்காது அந்த வீட்டில். சுவர் அப்படி இருக்கும். எது எப்படி இருந்தாலும் ஆண்டவரே நீர் எனக்கு தந்த இந்த கூடாரம் எவ்வளவு அழகானது. நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னா கண் திறக்கப்பட்டவன் சொல்கிறான், எனக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லைன்னு நீங்கள் சொல்ல தொடங்கினா, எனக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லைன்னு நீங்க சொல்ல தொடங்கினா, உங்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லும் தீர்க்க தரிசிகள் சொல்ல தொடங்கினா அந்த வீட்டில் என்ன உண்டாகும்? நீங்க சொல்ல தொடங்கினா கொஞ்ச காலத்துக்குள்ளே என்ன நடக்கும்? எண்ணாகமம் 23:23 அந்த மந்திரவாதத்துக்கு பிறகு குறி சொல்லுதலுக்கு பிறகு வருகிற வார்த்தை என்ன? தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்தில் உங்களை குறித்து சொல்லப்படும், உங்கள் குடும்பத்தை குறித்து சொல்லப்படும், உங்கள் பிள்ளைகளை குறித்து சொல்லப்படும், உங்கள் ஜனத்தை குறித்து சொல்லப்படும், உங்கள் சபை குறித்து சொல்லப்படும், உங்கள் தேசத்தை குறித்து சொல்லப்படும். கண்கள் திறக்கப்படலைன்னா நம்முடைய உள்ளத்திலிருந்து என்ன சொல்லுவோம் என்பது 2 ராஜாக்களின் புஸ்தகத்தில் வரும் பொழுது உங்களுக்கு ஒரு நிஜம் புரியும். அவன் யார் தெரியுமா? ஒரு பெரிய தேவனுடைய மனுஷனுடைய ஊழியக்காரன். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 6:15 கடைசி பகுதியில் வரும் பொழுது அவன் என்ன சொல்லுகிறான்? ஐயோ என் ஆண்டவனே, என்ன செய்வோம்? உண்மையில நம்முடைய கண்கள் திறக்கப்படலைன்னா விடிய காலை எழும்பும் பொழுது கூடவே சில பிரச்சனைகளை நம்மோடு எழும்பும், அன்றைய தேவைகள் எழும்பும், அன்றைய கஷ்டங்கள் பலவீனங்கள் எல்லாம் எழும்பி வரும். கூடவே உடனே எழும்பி நாம் என்ன சொல்லுவோம்? ஆண்டவரே, இன்னைக்கு நான் என்ன செய்ய போறேனோ, என் வேலையெல்லாம் எப்படி செய்ய போறேனோ, என் பிள்ளைகளுடைய தேவையெல்லாம் எப்படி சந்திக்க போறேனோ, ஒண்ணுமே எனக்கு புரியல. கண் திறக்கப்பட்ட ஒரு தேவனுடைய பிள்ளையானால் அவன் சொல்லுவான் அல்லது அவள் சொல்லுவாள், என்ன பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இந்த நாளை நமக்கு கொடுத்தால் இந்த நாளுக்குரிய நன்மை நமக்கு உண்டு. இந்த நாளை நமக்கு தந்தால் இந்த நாள் செய்ய வேண்டிய எல்லா பலனும் தேவனிடத்தில் நமக்கு உண்டு. எலியா வேற ஒண்ணுமே அவனுக்கு ஜெபம் பண்ணல. ஆண்டவரே இவனுக்கு தெளிவை தாரும், அதை தாரும், இதை தாரும், அப்படி செய்யும் இப்படி செய்யும், ஒன்றும் ஜெபம் பண்ணல. ஆண்டவரே இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறக்கணும். ஆண்டவரே இன்னைக்கு என்ன செய்யணும் உங்களுக்கு? ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அப்பா என் கண்கள் திறக்கப்படணும் ஆண்டவரே.
நாம் வாசித்த 1 ராஜாக்களின் புஸ்தகத்தில் 3ஆம் அத்தியாயத்தில் நாம் கடந்து வருவோம். நீ விரும்புகிறத கேள். ராஜாட்ட ஆண்டவர் கேட்கிறார், உனக்கு என்ன வேணும் மகனே? ஆண்டவரே, இதெல்லாம் எனக்கு நீர் தந்திருக்கிறீர், எனக்கு நீண்ட வருஷம் இந்த உலகத்தில் வாழணும். கேட்கலாம் இல்லையா? மற்ற ராஜாக்களை விட நான் பேரோடு புகழோடு திகழணும், அதுக்கு தக்கதா இன்னும் பல நாடுகளை எனக்கு தரணும். கேட்கலாம் இல்லையா? நாம் அப்படி கேட்போமே. ஒரு வீடு இருந்தால் ஆண்டவரே பக்கத்து வீட்டை கூட எனக்கு தரணும். ஒரு நிலம் இருந்தால் இன்னும் ஒரு நிலம் வேணும். அது மானுஷிகமாக நம்முடைய வாழ்வில் அது இயல்பு. அதை நான் குறைத்து உங்களுக்கு சொல்லவில்லை. மனுஷ வாழ்க்கையில் அப்படித்தான் நாம் நினைப்போம். நினைப்பது பாவம் அல்ல, தவறல்ல. ஆனால் இந்த காலகட்டத்தில் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் என்ன விரும்பணும்? ஞானமுள்ள இருதயத்தை தரணும். இந்த கொரோனா நாட்களில் அல்லது இந்த கொள்ளை நோய் இந்த உலகத்தை அழித்து கொண்டிருக்கிற இந்த கொடூரமான நாட்களில் வாழ்வதற்குரிய ஞானமான இருதயத்தை எனக்கு தரணும். இதுக்கு முன்னே இந்த வியாதியை குறித்து நமக்கு அனுபவம் இல்லை, அப்படித்தானே? தலைவலி என்னன்னு தெரியும், காய்ச்சல் என்னன்னு தெரியும், பல்லுவலி என்னன்னு தெரியும், இரத்த அழுத்தம் நமக்கு தெரியும், சர்க்கரை வியாதி என்னன்னு தெரியும். ஆனால் இந்த கொரோனா எப்படின்னு நமக்கு தெரியாது. இல்லை இந்த COVID-19 எப்படிப்பட்டதுன்னு நமக்கு தெரியாது. வரும் காலங்கள் எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது. பலர் பலதை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அவைகளை குறித்து பின்னர் உங்களுக்கு சொல்லுகிறேன். சில விஷயங்களை நீங்கள் தெளிவாய் புரிந்து கொண்டாதான் இந்த காலங்களை நீங்கள் கடந்திட முடியும். எது வேண்டுமானாலும் நிகழலாம். நாளைக்கு நாம் இருப்போம், அந்த நம்பிக்கையெல்லாம் உங்களுக்கு நான் கொடுக்கல. எந்த நேரமும் எது வேண்டுமானாலும் நடக்கக்கூடிய ஒரு உலகம் இது. போகட்டும், அது நம்முடைய விஷயம் அல்ல. ஆனால் இந்த காலகட்டத்தில் வாழ்வதற்குரிய ஞானமுள்ள ஒரு இருதயம் நமக்கு வேணும். பொது இடங்களில் போகும் பொழுது நாம் எப்படி இருக்கணும்? இந்த வியாதியிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள நாம் எப்படி இருக்கணும்? இந்த காலகட்டத்தில் நாம் நம்முடைய வாழ்க்கையை எப்படி நடத்தணும்? கடந்த காலங்களில் 100 ரூபாய் வந்தால் 110 ரூபாயாய் செலவழித்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஜாக்கிரதை இருக்கணும். 100 ரூபாய் வந்தால் 40 ரூபாயில் நிறுத்த பார்க்கணும், 60 ரூபாய் மீதி எடுக்கணும். என்னைக்கும் இந்த விதமான ஒரு சூழ்நிலைகள் நமக்கு அனுகூலம் கிடைக்கும் என்ன நினைக்கக்கூடாது. அதுதான் சாலமோன் கேட்டான், எனக்கு வேணும்ப்பா ஞானம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் வாழ்வதற்குரிய ஞானம். 100 ஆண்டுகளுக்குரிய திட்டம் இப்போது போடக்கூடாது. கடன் வாங்கிறாதீங்க.
லோன் வாங்கிடாதீங்க, தேவையில்லாத இடங்களில் போய் சிக்கிறாதீங்க. போதும் என்கிற மனதோடு கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். எல்லாம் நாம சேர்த்து வைக்க பழகிட்டோம். ஆனால் ஆண்டவர் நமக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தது என்ன? 7 நாள் வேண்டிய ஆகாரத்தை எனக்கு தரணும் ஆண்டவரேன்னு கேட்க சொன்னாரா? இல்லை, ஆண்டவர் என்ன சொன்னார்? அண்டண்டு. அப்படிதானே? அண்ணன்னு எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு தரணும்னு கேட்டார். அண்ணன்னு சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அநேக வியாதிகளிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். நீங்கள் மீதி ஃப்ரிட்ஜில் வைக்கிறது குழப்பம் என்று நான் உங்களுக்கு சொல்லவில்லை. ஆனால் அதனால் அநேக உடல் உபாதைகள் இருக்கின்றன என்று மருத்துவம் சொல்லுகிறது, விஞ்ஞானம் சொல்லுகிறது. ஆகையினால் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்வதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாழ்வதற்குரிய தெய்வீக ஞானம் ஆண்டவர் நமக்கு தரணும். சாலமோன் ஆண்டவரோடு கேட்டனாப்பா, நான் போக்குவரவு அறியாத ஒரு பிள்ளை ஆண்டவரே, எனக்கு இந்த காலத்தில் எப்படி வாழ்வது, நீர் எனக்கு தந்த இந்த ஜனத்தை எப்படி நடத்தி செல்வது எனக்கு தெரியல. ஆண்டவர் அவன் கேட்ட ஞானத்தையும் கொடுத்தார், கேளாத நன்மைகளையும் கொடுத்தார். இந்த காலகட்டத்தில் நீ கேட்க வேண்டியதை கேட்டா உனக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நீ கேட்கவே வேண்டாம், தேவன் உனக்கு தருவார், எனக்கு தருவார், நமக்கு தருவார். நிறைவாக நாம் சிந்தித்தது என்ன? கடந்து வருவோம். எஸ்தேரின் புஸ்தகத்தில் 7ஆம் அத்தியாயத்தில் ஒரு கேள்வி, மகளே உன் வேண்டுதல் என்ன? இந்த நாட்களில் நம்முடைய ஜெபம் என்ன? ஆண்டவர் அதை எனக்கு தரணும், அந்த தோட்டத்தை எனக்கு தரணும், இந்த வீட்டை எனக்கு தரணும், அந்த நன்மை எனக்கு தரணும், இந்த உயர்வை எனக்கு தரணும், என் பதவியில் உயர்வை தரணும், என் வேலையில் உயர்வை தரணும், நான் ஒரு பெரிய மேனேஜர் ஆகணும், ஒரு பெரிய எம்டி ஆகணும், ஒரு பெரிய மருத்துவராகணும், ஒரு பெரிய போதகராகணும், ஒரு பெரிய அப்போஸ்தலனாகணும். நவர் உன் வேண்டுதல் என்ன? எஸ்தர் ராஜாத்தி கேட்டது என்ன? அவள் கேட்டதை குறித்து வேதம் நமக்கு இப்படி சொல்லுகிறது. 3வது வசனத்திலே வரும் பொழுது, ராஜாவுக்கு சித்தமாயிருந்தால் என் வேண்டுதலுக்கு என் ஜீவனும் என் மன்றாட்டுக்கு. இந்த காலகட்டத்தில் என்ன கேட்கணும்? வேலையா கேட்கணும்? என் வேலைன்னா நம்ம ஜீவனோட இருந்தால் தானே. நாளைக்கு இந்த உலகத்தை விட்டு போயிட்டோம். இப்படியா பாஸ்டர் சொல்கிறீங்க? இடது வாக்கு ஒன்றும் சொல்லாதீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. இடது வாக்கு சொன்னாலும் வலது வாக்கு சொன்னாலும் பூமியிலே போராட மனுஷனுக்கு குறிக்கப்பட்ட காலங்கள் உண்டு. அது முடியும் பொழுது இடது வாக்கு சொன்னாலும் போகும், வலது வாக்கு சொன்னாலும் போதும். இப்போ நீ மேனேஜராக எல்லாம் ஜெபம் பண்ணணும், பெரிய ஊழியக்காரனாக மாறணும்னு அல்ல ஜெபம் பண்ணணும், உலகத்தை அசைக்கணும் அதுக்காக எல்லாம் நீ ஜெபம் பண்ணணும். 2 வீடு வச்சாலும் ஒரு வீட்டில் தான் வாழ முடியும், அதை நினைக்கணும். 20 பெட்ரூம் உண்டானாலும் ஒரு ரூமில் தான் படுக்க முடியும், இல்லையா? சரியா இல்லையா? வீட்டில் 20 பெட்ரூம் இருக்குது, ஒரு ரூமில் தான் படுக்க முடியும். ஒரே நேரம் 20 பெட்ரூமில் யாருக்கும் படுக்க முடியாது. ஒருவேளை ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்றில் நீங்கள் படுக்கலாம், அது விஷயமே அல்ல. அந்த பெட்ரூமில் படுக்கணும்னாலும் நமக்கு என்ன வேணும்? ஜீவன் வேணும். ஜீவன் இல்லைன்னா எத்தனை நேரம் பெட்ரூமில் வச்சுருப்பாங்க? முதல்ல இழுத்து வெளியே கொண்டு வருவாங்க. 4 பேர் பார்க்குறதுக்கு ஹாலில் வச்சுருவாங்க. நல்ல பெட்ரூமில் படுத்திருந்த நம்முடைய வாழ்க்கை என்பது அவ்வளவுதான். 24 மணி நேரம். யாரோ அவசரமாக வரணும்னா ஒருவேளை கொஞ்ச நேரம், அதுக்கு பிறகு நம்ம மண்ணிலே படுக்க வைப்பார்கள். நல்ல ஞாபகம் இருக்கணும். எவ்வளோ அதிகாரியானாலும், எவ்வளோ பெரிய உயர்ந்தவனானாலும், எவ்வளோ பெரிய அப்போஸ்தலனானாலும், உலகத்தை அசைக்கிற தீர்க்கதரிசியானாலும் எல்லாருக்கும் நியதி ஒண்ணுதான். மா மனிதனுக்கு நியதி ஒன்றுதான், அதுக்கு மேல ஒரு நியதி கிடையாது. அதனாலதான் வேண்டுதல் என்னன்னு கேட்ட பொழுது அவள் சொன்னாள். முதல்ல அவள் கேட்டது என்னது? என் வேண்டுதலுக்கு என் ஜீவன், என் மன்றாட்டுக்கு என் ஜனம். உங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணணும், உங்க குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணணும், உங்க ஜனத்துக்காக ஜெபம் பண்ணணும். யாருக்கு ஒரு அழிவு வந்தாலும் அது நமக்கு வேதனை தானே. நம்முடைய சகோதர குடும்பத்தில் ஒரு நஷ்டம் வந்தாலும் நமக்கு நஷ்டம் தானே. அவங்கள பார்க்கும் பொழுது நம்முடைய உள்ளம் உடையாதா? உடைஞ்சுதான் ஆகும். யாருக்கு என்ன இழப்பு வந்தாலும் அந்த இழப்பு இழப்பு தான் தேவனுடைய பிள்ளைகளை. அதை யாராலும் ஈடு செய்ய முடியாது. சபைக்கு ஒரு போதகர் வருவார். ஒரு அதிகாரியாக இருக்கிற மனிதன் மரித்து போனால் அவன் எவ்வளவு நல்லவனாக இருந்தாலும் அவன் ஸ்தானத்தில் வேறொருவன் வருவான். எந்த பதவியில் இருக்கிறவர்களானாலும் அந்த பதவியில் வேறொருவர் வந்து அமர்வார்கள். ஆனால் குடும்பத்தில் ஒருவர் நம்மை விட்டு கடந்து போனால் அந்த இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. அந்த இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. வாழ்நாள் முழுவதும் அந்த இழப்பை துக்கமாக நாம் சுமந்து தான் நம்முடைய கண்களை மூடணும். ஆகையினால தான் அது வேணும் இது வேணும்னு கேட்காதே. என் ஜீவனை எனக்கு தரணும் ஆண்டவரே, என் ஜனத்தை எனக்கு தரணும் ஆண்டவரே, என் குடும்பத்தை எனக்கு தரணும் ஆண்டவரே, என் பிள்ளைகளை எனக்கு தரணும் ஆண்டவரே. தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் கேட்கிற நான் உனக்கு என்ன செய்யணும் மகனே, மகளே, நான் உனக்கு என்ன செய்யணும்? நீ கேட்கணும் ஆண்டவர், என் கண்களை திறந்தா மட்டும் போதும் ஆண்டவரே. இரண்டு கரங்களும் மார்போடு அணைத்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பா, நீ என்னை பார்த்து கேட்டீர், நான் உனக்கு என்ன செய்யணும்? என் கண்களை திறக்கணும் ஆண்டவரே, என் விசுவாச கண்களை திறக்கணும் ஆண்டவரே.
இன்னைக்கு நான் வீட்டில் போகும் பொழுது இது ஒரு சூனியமான வீடு அப்படின்னு நான் சொல்லக்கூடாது. இது தேவன் எனக்கு தந்த நிறைவான வீடு. எவ்வளவு அழகாக இருக்குது என் வீடு, என் குடும்பம் எவ்வளவு அழகாக இருக்குது. தேவன் எனக்கு தந்த பிள்ளைகள், குடும்ப சூழ்நிலைகள். ஒருவேளை சொல்ல முடியாது, ஆனால் சொல்லணும், நிலைமை மாறும். நீங்கள் சொல்ல ஆரம்பித்தா தேவன் என்ன செய்தார் என்பது உங்கள் குடும்பத்தில் ஆண்டவர் விளங்க செய்வார். இந்த காலகட்டத்திலும் வாழ்வதற்குரிய ஞானமுள்ள இருதயத்தை எனக்கு தார. நான் விரும்பி கேட்பது அதுதான் ஆண்டவரே, நான் விரும்பி கேட்பது அதுதான், எனக்கு ஞானமுள்ள இருதயத்தை தார. ஆண்டவரோடு கேளுங்கள். அப்பா, என் ஜீவன், என் ஜனத்தின் ஜீவன், என் குடும்பத்தில் அனைவருக்கும் ஜீவனை நீ தரணும். அத்தனை பேரையும் பத்திரமா நீ பாதுகாத்து கொள்ளணும் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தை ஆண்டவர் காத்து கொள்ளணும் ஆண்டவரே. எங்கள் பிள்ளைகள் ஆண்டவர் காத்து கொள்ளணும் ஆண்டவரே. அதுதானா உன் வேண்டுதல்? கேளு ஆண்டவரே. இப்பொழுதும் உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிற உம்முடைய பிள்ளைகளுடைய வேண்டுதலை கேட்டு, உம்முடைய பிள்ளைகளுடைய அகக்கண்களை திறந்து, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்து, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜீவனை தந்து, குடும்பமாய் சபையாய் ஆச்சரியமாய் பிழைப்பூட்டி அற்புதமாய் நடத்த இயேசுவே, இந்த நேரம் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் கண்ணீரோடு ஜெபிக்கிறோம். பெரிய காரியம் பாப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்யும், குடும்பங்களுக்கு செய்யும். உம்முடைய நாமம் உம்முடைய பிள்ளைகள் மூலம் மகிமைப்படட்டும். இந்த வார நாட்கள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் கடக்கும் எல்லா பாதையிலும் தேவன் உம்முடைய பிள்ளைகளோடு கூடிரும். அப்பத்திற்கோ ஆகாரத்திற்கோ நன்மைகளுக்கோ ஐஸ்வர்யங்களுக்கோ ஒரு குறையும் என் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் வைக்கக்கூடாது. வருகை வரையிலும் உம்முடைய மாற்றமில்லாத பிரசன்னம் கூட இருக்கட்டும். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? எங்கள் கண்மலையும் எங்கள் மீட்பருமாகிய கர்த்தாவே, எங்கள் வாயின் வார்த்தைகளும் எங்கள் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. இயேசு மூலியமாக நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தெய்வத்தின் அன்பு, பரிசுத்த ஆவியின் மனோகர ஐக்கிய சிநேகம் ஜெபித்த சகல விஷயங்களோடு கிறிஸ்துவின் வருகை மட்டும் நிலை பெற்றிருப்பதாக. ஆமேன்.